தமிழ்நாடு போலீஸ் தேடியும் கிடைக்கவே இல்லை. கர்நாடக போலீஸும் சேர்ந்து தேடுது, அப்பையும் கிடைக்கல. இந்திய துணை ராணுவமே தமிழ்நாட்டுக்கு வந்து உதவி செஞ்சும் கூட ஒண்ணுமே பண்ண முடியல. கிட்டத்தட்ட முப்பத்தாறு வருஷம் தமிழ்நாடு மட்டும் இல்லாம இந்தியாவே ஸ்கெட்ச் போட்டு தேடுது. கடைசியில ஏமாற்றம் தான் மிச்சம். இத்தனை வருஷம் ஆகியும் உங்க நாட்டால ஒண்ணும் பண்ண முடியலையான்னு இந்த சம்பவத்தை வச்சு அந்த டைம்ல உலக நாடுகள்லாம் ஏளனமா பேசுனது. இதுக்கு மேல பொறுமையா இருக்க முடியாதுடான்னு தமிழக போலீஸும் இந்திய ராணுவமும் நேரடியா களத்துல இறங்குனா மிகப்பெரிய பாதிப்போட தோல்விதான் பதிலா இருந்திருக்கு. இவ்வளவு பெரிய போராட்டமும் ஒரு தனி மனிதனை பிடிக்கிறதுக்காக தாங்க. அந்த அளவுக்கு அந்த மனிதர் கெட்டவரான்னு கேட்டா மக்கள் மத்தியில இல்லங்கிறது தான் பதில். கிட்டத்தட்ட முப்பத்தாறு வருஷம் காட்டுக்குள்ளேயே உட்கார்ந்து அந்த காட்டை யாரும் அழிக்காம பாதுகாத்து சுற்றிலும் உள்ள கிராம மக்களுக்கு உதவி செஞ்சு அவங்க கண்களுக்கு உண்மையானவரா தெரிஞ்ச அந்த மனுஷன் அரசாங்க பார்வையில மட்டும் குற்றவாளியா தெரிஞ்சிருக்காரு. பல வருடமா நேருக்கு நேர் சண்டை போட்டு தோல்வி அடைஞ்சு கடைசியில வேற வழியே இல்லாம உணவுல சாப்பிடக்கூடாத விஷயத்தை கலந்து கொடுத்து கொல்லப்பட்டு கடைசி வரையும் யாராலையும் நேருக்கு நேர் நின்று ஜெயிக்க முடியாத அந்த மனிதர் வீரப்பன்.